சொல்லுது. இப்போ வறட்சிக்காக செய்யப்படுற ஒரு நவகண்ட திருவிழா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். ஊர் வறட்சிய போக்குறதுக்காக நவகண்டம் செய்யக்கூடிய அந்த ஒரு ஆள் தானாவே முன்வந்து நவகண்டம் செஞ்சுக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாராம். இதுதான் ஆரம்ப நிலை. இதுக்கப்புறமா அவங்கள கடவுளுக்கு சமமா பார்க்க ஆரம்பிப்பாங்களாம் ஊர்ல இருக்கிற எல்லாருமே. அதுக்கப்புறமா நவகண்டத்துக்கான நாளும் குறிக்கப்பட்டு அந்த நாள் வர வரைக்கும் நவகண்டம் கொடுக்க போற அவரை கடவுளுக்கு சமமா பார்க்க ஆரம்பிப்பாங்களாம். அவருக்கு ரொம்ப பிடிச்ச உணவுகள், அவருக்கு ரொம்ப பிடிச்ச உடைகள் எல்லாமே அணிவிச்சு பார்ப்பாங்களாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்ல இருந்து அவருக்கு பிடிச்ச ஃபேவரட் ஃபுட்டை சமைச்சு கொடுப்பாங்களாம். நவகண்ட நாள் வர வரைக்கும் அவரை கடவுளுக்கு சமமா ட்ரீட் பண்ணுவாங்களாம். ஃபைனலா அந்த சாக்ரிஃபைஸ் டே வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு கவசங்களை அணிவிச்சு ஒரு பெரிய வாளை கையில கொடுத்துருவாங்களாம். அந்த வாள் இத்தனை நாளா கொற்றவையோட பாதத்துல வச்சு பூஜை செய்யப்பட்ட வாள். இந்த வாளை அவரோட கையில கொடுத்து மஞ்சள் நீரை அவரோட தலையில ஊற்றுவாங்களாம்.